புனலே வருக. ஏதமகந்தார் உள்ளகத்தில் இருப்போய் வருக. இதமைகளை இரண்டும் கடந்த சுவையோய் வருக. எஞ்ஞான்ற வாதம் அகன்ற வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. செப்பும் சடாந்த நிலை முழுதும் தெரிந்தோய் வருக. திருவிதமாம் தீக்கை உடையோர் பரவும் அருட்செல்வா வருக.
ஜகதலத்தில்
ஒப்பு உயர்வு நீத்த பர உருவே வருக. ஒற்றியிலே ஓட்டா அமுதுண்டு உணர்வே வருக. உருவசியாம் வெப்பு தவிர்த்து சுகமளிக்கும் இதுவே வருக. விண்ணோர வேண்டி பரவும் ஒரு தெய்வ வெளியே வருக. விழுவேதம் வைப்பென்றிலகும் வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. பக்தி சுவைக்க உயர் ஞான பழமே வருக. பரவுகிற்போர் பந்தம் தொலைக்க வந்த குருபரனே வருக. வழிச்சரிதாம் சித்தி விலைகள் பல புரிந்த சிவமே வருக. முத்தேக திறமற்ற அடியார் ஓங்கு செல்வா வருக. சிவயோக முத்தி நிலையாம் சோபான மொழிவோய் வருக. முழுதுணர்ந்த முனிவர் அகத்தும் புறத்து ஒளி முத்தே வருக. மூவாசை மற்ற ஐயா வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. ஓடும் பொருளும் ஒன்றாய் கண்டு ஓம்போய் வருக. ஓங்காரத்துண்மை அறிந்த யோகிதம் உளவே வருக. ஓப்புடனே பாடும் தொழிலை மேற்கொண்ட பதியே வருக. பதிலையை பாடு உரைக்க அவதரித்த பண்பே வருக. பரிவுடனே கூடுமடியார் குழு அமர்ந்த குருவே வருக. குணமெனுமோர் குன்றில் விளங்கு எமது குலக்கொழுந்தே வருக. குவளையத்தில் வாடும் தகவில் வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. பாசக்கிழங்கை பறித்தெடுக்கும் பரசே வருக.
அளவடியார்
பகலும் வேந்த ராசியமாம் பண்ணே வருக. பவப்பிரியை நாசம் புரிந்து நலமளிக்கும் நட்பே வருக. நாதாந்த நடனம் காணும் திரளை நாதா வருக. நதிமதியாம் வீசும் சடையோர் நல்வடிவாம் வித்தே வருக. வேண்டத்தில் விருப்பு வெறுப்பு மற்ற சுகவிளைவே வருக. விளம்பு பல வாச நிறைந்த வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. கண்டால் இனிக்கும் அதிமதுர கரும்பே வருக. காதலித்தோர் கந்தக்கடிய கண்களிக்கும் களிப்பே வருக. களவலகம் கொண்டால் யாவும் வருமென்றே சொல்வோய் வருக. துரிய பரஞ்சோதினையே காட்ட வந்த துறையே வருக. சுக்குமத்தை விண்டால் அனைத்தும் விளங்கும் என விதிப்போய் வருக. விண்ணோர வேண்டும் பரமானந்த சுகவிளைவே வருக. வியன்பொழிலில் வண்டார் வளஞ்சூர் வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே.
சாகா கல்வி கரைகண்ட சதுரா வருக. சாந்தமெனும் தவளக்கலையை ஒடுக்கம் வந்த தலைவா வருக. சற்குணக்கே வேகா காலை விளம்ப வந்த குருவே வருக. வெறி விளக்கா வெண்பா உரைத்த தமிழ் தலைமை வேந்தே வருக. வீரத்தில் பாகா மொழியா பத்தறுத்த வரமே வருக. பக்தி நிலை பாதுகாக்கும் படவிரிக்கும் பாங்கே வருக. பல்காலும் வாகா தெய்வ வடபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலோர் மாணிக்கமணியே வருக வருகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே
சரணம்.
பரசிவம்
ஓகே.
பரசிவம் பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம்
பரசுதம் தன்மயம் சச்சிதானந்தமே ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரம சத்துவ மகத்துவ பரம கைவல்ய
பரம தத்துவ பௌதிகாதார நிபுணம் பவபந்த விக்கிரக வினோத சகலம் திருப்பரம் பரானந்த சுரூபம் பரிசயாதீதம் சுயம் சரோதயம் பரம் பரமார்த்த உத்தமம் பரண வேதாந்தம் பரமசாந்தம் பரணாத தத்துவாந்தம் சகலரிகம் அகிலம் பரவியோமம் பரமஜோதிமயம் விமலம் பரம
பரமலோகாதித்ய நித்ய சாம்ராஜ்யம் பரமதம் பரமசூக்ஷ்மம்
பராபரமணமயம் நிராகரம் அகோதரம் பரமதம் ஜெகவிசித்திரம் பராமுத நிராகரம் விகாசன விகோடன பரசுபோதயம் அட்சயம் பரிபவ விமோசனம் குணரகிதம் விஸ்வம் பதித்த பரோபரிணம் பஞ்சகித்ய சுத்தகர்த்தத்துவம் தத்பரம் சிதம்பரவாசம் பரசுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் பராபரம் பரவு சாட்சாத்கார நிர்வயம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் விமலம்
லாவணம் பரமகாதீத பரம கருணாபரம் தற்பதம் குண சொற்பதாதீத
இன்ப வடிவம் பரோட்ச
ஞானாதீத மோட்ச ஞானோபாச பிரகாசம் பாவனாதீத குணாதீதம் உபசமத பிரதம பரமபோதம் போதரகித சவிகல்பம் பவாதீதம் அப்பிரமேயம்
ரூபம் பகடந்தானந்த அமல உசிதம் சிற்பதம் சதானந்த சதாகம் பரையாதி கரணாங்க சாந்த ரூபாக நிர்விகல்பம்
பரசுகாரம் பிரம்ம வித்தம்
பரம் பிரம்ம வித்த பரானந்த பூர்ண போகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகதம் பரபரிந்த பராந்தம் பரமாத்முதம் பரமசேதனோ பருபாச பாவனோ பரமமோட்சம் பரமாணி குண அளவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமபோகம் பரிபாக வேதன வரோதயம் அனந்த பலபாலனோ பரமயோகம் பரமசாட்சி அரியானந்த போகியம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாதிதானந்த அனுபவ சர்வபாதாத்திர சுத்தபலிதம் பரமசுத்தாந்த ஆனந்த அனுபூதியோ பரிபூத திரிகுணாந்தம் பரம சித்தாந்த நிகமாந்த சமர சுத்த பரமானுப விலாசம் தர்மிகம் சர்வதாதீதானோ சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சார்ந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சத்திர நிகண்டளவலாம் சகுண நிர்கமுத சலட்சண தன்மை உணவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் என்றும் அளவிட நின்ற சங்கரனாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட ஸ்ரீகண்ட சசிகண்ட சாமகண்ட ஜெய ஜெயனும் தொண்டர் இளையவளம் தேவிய சடாமுகன் மங்களகரன் சந்திரசேகரன் கடவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சயமுமா தேவன் அமரன் ஆண்டவன் மாலை பூண்டவன் கொடுவன் தங்களுக்கு கருணாண்டவன் தன்னகிரி சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலமுரு நிலவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகும் அட்டமூர்த்தி யானோன் தலைவரே கணநாயகன் குழகன் அழகன் நீச்சாமினம் தேவதேவன் சம்புவேதண்ட பிறவிலான் முடிவிலான் காணும் கண்ணுடையான் சர்வ சராசர உரிபொருளையான் செந்தழல் நின்றோன் சர்வ காரண நிரகார காரண சர்வசம்பிரான் சர்வேஸ்வரன் தடையோடு பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செப்பப்பதம் தவகுரே நிற்கர நிற்கபவா சக்தி வடிவாம் பொப்பதம் தக்க நிக்காணிய சம்சேதமாங்க சித்தசக்தி வடிவாம் பொப்பதம் சாத்தரிய இச்சை ஞான கிரியனும் சக்தி வடிவாம் பொப்பதம் கடையிலா திருவுடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் பருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கு வரும் சக்தி வடிவாம் பொற்பதம் தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி அடை அஞ்சக்தி அஞ்சக்தியாம் பொற்பதம் சவிகற்ப நிர்விகற்பம் பெரும் அனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம் கடலிருப சாமர்த்திய திருவருள் சக்தி உருவாம் பொற்பதம் துவார சாந்தபதம் துவார சாந்தபதம் தகர்நிலை புவனம் சகல விஞ்ஞான பிரளய அகலே சாட்சியாம் பும்பதம் கனிவிலா அணுபத்து சம்புபத்து சமரசம் பூதம் பல்பரம் சுகம் சுகமாயுடைய தமக்குள் உயிராம் பூம்பரம் சராசர அபரிமித குணதாண்ட பகவதி கும்பலம் தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தரிப்பருளும் கும்பலம் தத்துவ தாத்வீக சகசிருஷ்டி சம்சார சகல கத்தரும் கும்பலம் சகசமல இருளகல நின்மல சுயபிரகாச கும்பலம் மரபுரு மதாதீத வெளிவெளியில் ஆனந்தமா நடைபெறும் கும்பலம் மண்ணை வினை ஒப்புமல பரிவாரம் வாய்த்த மாமாயை மிதிக்கும் பதம் மறிவெளிவை மத்தியில் அழுந்தும் உய்தமை அருளை மதுகுண எடுக்கும் பதம் வளர்கூட்ட வீர தாண்டவ முதல் வஞ்சகம் வந்திரவி ஏற்கும் பதம் வல்ல புயலகன் வீதி முன்னியற்று பல வளம் தர கூக்கும் பதம் வல்வினையெல்லாம் தவிர்த்து அடியாது சுத்தனை வாய்க்கிற வழங்கும் பதம் மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிவது மறை காது கேட்கும் பதம் மறை மொழி மதிப்பதம் மறைக்கு வெட்காமலும் மறைவரை உரைக்கும் பதம் மறையவன் குணம் கொண்ட பதம் அமித கோடியா மறைவர சுரண்டும் பதம் மறையவன் சிரசிகாமணியும் மலகொள் மறையவன் வாழ்த்தும் பதம் மறையவன் தேவலகம் ஆக்கின்ற அதிகார வாழ்வை தருளும் பதம் மறையவன் கனவிலும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம் மானுடைய வந்து மலர்பதம் தெய்வ நடுவாக ரசிக்கும் பதம் மால்பரவி நாடரும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இறங்கும் பதம் மாந்தேடல் ஓர் அனந்த கோடி மாந்தர பதம் மால்முடி பதனடியா மாலுடப்பதம் அந்த மாதம் அறிவெல்லாம் பதம் மால்கொள் அவதாரங்கள் பத்திலும் வழிபட்டு வாய்ம எடுக்கும் பதம் மாலுலகை காக்கின்ற வன்மை பெற்று அடிமை வந்து வலிக்கும் பதம் மறையுறோ உருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வயிறுத்த சூழ்பதம் வாய்ந்துளோ உருத்திரர்கள் இயல்கொள் முத்தல் செய்யும் வன்மை தந்தருளும் பதம் வான இந்திராதி எந்திசை காவலர் மாதவர் பிரணாமதம் மதிரவி ஆதி சுர அசுர அந்தவானவாசிகள் வழிக்கும் பதம் மணி உருக கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏற்கும் பதம் மாலிருந்த வைசாசர் விமுகர் அச்சும் பத்து வரவேற்கும் பதம் மண்ணை கிண்ணர் பூதர் வித்யாதர் போதர் பற்றுவர் பற்றும் பதம் மண்ணை குளிர் நந்தி முதல் சிவகண மலர்கொள் மலர்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலமங்கை என் அம்மை மென்மல கையால் வருடும் பதம் மரணை முதல் கலவரம் அரக்கனை மலையில் அடக்கும் பதம் பஞ்சமலை நெஞ்சில் நெஞ்சுலர மஞ்சுள உலகும் பதம் மஞ்சளத்தை குந்தியவர் தந்துயர் தவிர்த்த உண்மகன் அவற்றும் பதம் மாலிலோறும் மானுட வீதி மகிழ் வீதி மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் வன்மை பதம் இரவுருவம் பகலடியார் இருமுறை வாழ்வரும் சீப்பதம் எம்பந்த மழையமது சம்பந்த வள்ளல் மொழி மணக்கும் பதம் ஈவரசர் எம்முடைய நாவல்
பரிமிதாதீதம் பரோதயம் பரகதம் பரமாணு குண அளவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமபோகம் பரிபாக வேதன வரோதயானந்த பலபாலனம் பரமயோகம் பரமசாட்சி அரியானந்த போகியம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாதிதானந்த அனுபவ சத்தபாதாத்திர சுத்தபலிதம் பரம சித்தாந்தானந்த அனுபூதியம் பரிபூத திரிகுணாந்தம் பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ பாட்டம் சார்ந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சத்திர நிர்மலவிட சகுண நிர்குண குரு லட்ச லட்ச தன்மை துணைவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் என்றும் அளவிட நின்ற சங்கரநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட ஸ்ரீகண்ட சசிகண்ட சாமகண்ட ஜெய ஜெயமெனும் தொண்ட இளையவளர் மேவிய சடாமுகன் மங்களகரன் சந்திரசேகரன் கடவாகன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி தாண்டவன் பூண்டவன் தன்னகிரி சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமுறு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி மூர்த்தி தகும் அட்டமூர்த்தி யானோன் தலைமை கணநாயகன் குழகன் அழகன் நீச்சாமி நம் தேவதேவன் சம்புவே பிறப்பிலான் முடிவிலான் கண்ணுடையான் சர்வ சராசர உரிப்போர்வையான் செந்தழல் அரைந்தெழுந்து நின்றோன் சர்வகாரண நிரக்கால காரண சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தடைப்பொருள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செப்பப்பதம் தவ நிற்கரே பவமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்கரை காணியம் சந்தேகம் சக்தி வடிவாம் சாற்றிய தடையிலா திருவுடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பரமுகம் ஈசான முதல் சவிகற்ப நிர்விகற்பம் பெரும் அனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம் கடலிருப ரூபிய சாமர்த்திய திருவன் சக்தி உருவாம் பொற்பதம் துவார சாந்தப்பதம் துவார சாந்தப்பதம் தரவில்லை மலர்புவனம் சகல விஞ்ஞான ரகப்பிரளய அகலே சாட்சியாகிய பொற்பதம் கனிவிலா அணுபத்து சம்புபத்து சமரச பூதம் சரோவரம் சராசர அபரிமித குணதாண்ட பகவதி பதம் கண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்டம் தரிப்பருளும் பதம் தத்துவ தாத்விக சகல சிருஷ்டி சம்சார சகல கத்தரும் பதம் சகசமல இருளகல நின்மல சுய பிரகாசம் சுடரும் பதம் மரபுரு மதாதீத வெளிவெளி ஆனந்தமா நடைபெறும் பூபதம் மண்ணை வினை ஒப்புமலர் பரிவாரம் வாய்த்த மாமாயை மிதிக்கும் பதம் மலிவிரவி மத்தியில் அழுந்தும் உய்தமை அருள் மருத்துவ பதம் வளர் மணிகளை ஏற்கும் பதம் வல்ல புயலகன் வீதி முன்னியற்றும் பதம் வல்வினையெல்லாம் தவிர்த்து அடியார் மறை மொழி மறைக்கும் பதம் மறைவரை உயர்த்தும் பதம் மறையவன் குணங்கொண்ட பதம் அமிர்த கோடியா மறைவர சிரஞ்சூழ் பதம் மறையவன் சிரசிகாமணியும் பரமொழிகொள் மறையின் வாழ்த்தும் பதம் மறையவன் உலகமாக்கின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் மறையவன் கனவிலும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம் மானுடை வந்து மலர்பதம் தெய்வ நடுவாக தரிசிக்கும் பதம் மால் பரவி நாடரும் வணங்கும் மாந்தடல் பல ஓர் அனந்த கோடி மாந்தர பதம் மால் முடிப்பதம் நெடிமால் உடற்பதம் அந்த அறிவெல்லாம் பதம் மால்கொள் அவதாரங்கள் பத்திலும் வழிபெற்று வாய்மொழிக்கும் பதம் மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமை வந்து அளிக்கும் பதம் மறையுறும் உருத்திரர்கள் புகழ் பதம் பல கோடி வயிறுத்த சூழ்பதம் வாய்ந்த உருத்திரருக்கு இயல் கொள் உயிர் வந்து அருளும் பதம் வான இந்திராதி எந்திசை காவலர் மாதவர் பிரணாம பதம் மதி ரவி ஆதி சுர அசுர அமர் வானவாசிகள் வழுத்தும் பதம் மணி உருக கருடர் காந்தவர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏற்கும் பதம் மானிருந்த பொய்சாசர் விமுக்தி வரவேற்கும் பதம் மண்ணை கிண்ணர் பூதர் வித்யாதர் பற்றைகள் பற்றும் பதம் வண்ணை கொடி நந்தி முதல் சிவகண மலர்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை மின்மல கையால் வருடும் பதம் மறை உருத்திரர்கள் கலவரம் அரக்கனை மலையில் அடக்கும் பதம் பஞ்சமலை நெஞ்சில் இடை நெஞ்சில் அற விஞ்சிர மஞ்சிர விளங்கும் பதம் வந்தரசை குந்துயிர் தந்துயிர் தவிர்த்த உம பதம் மாலிரோறும் மானுடர் வீதி மகிழ் வீதி மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம் இரவுருவம் பகலடியார் எம்பந்த மறையமது சம்பந்த வள்ளல் மணக்கும் பதம் பதம்.
பதம்.
நாலாம் 18 பாட்டும் ஏதவொரு தங்கால வாதவொரு எங்கோயின் செம்மணி அடியும்
பாட்டும் பதம் ஏதவொரு தங்கால வாதவொரு எங்கோயின் செம்மணி செம்மணி அணியும் பதம் எல்லோரும் மணிமாலை நல்லூர் அப்புறமுடைய வைகள் அன்பன் பதம் கொண்ட முடிவே மற்ற இலை ஏறும் பதம் எழில் பரவேசியார் அவர் கொண்ட அமுத உறவும் பதம் என் பதியரா கச்சூரி மனதொரு ரெக்கடலை கொள்ளும் பதம் இடைப்பொருள் அறிந்த அன்பர் கொசோர்ந்த முன்னிருந்து பின்னடக்கும் பதம் எரியுலக நிற்க வடவுடல்
நேரம் போட போட்டு பாருங்க. சேகர் எங்க போட்டாங்க சேகர்? எழுமனம் கொண்ட மற்ற ஏறும் தொண்ட பசியற கச்சூரி மனதொரு கொள்ளும் பதம் அன்பர் கொசோர்ந்த முன்னிருந்து பின்னடக்கும் பதம் வடவருட பதம் இருவைகை கரை மண்பட பலகால் எழுந்து விளையாடும் எங்கே மையம்பலர் வன்மை பதம்
பதம் இரு வைகை கரை மண்பல பலகால் எழுந்து விளையாடும் பதம் எங்கே மையம்பலர் அங்கே நடந்த எழுந்தல வன்மை பதம்
எவானா வேண்டினும் அவனாம் அடியேன் பதம்
எவானா வேடினும் அவனாம் அம்மே அருளும் பதம்.
பதம் என் போன்றவருக்கு இங்கு முன் போன்ற கடந்து செய்கின்றிருக்கும் பதம் என் உயிரே அன்னபதம் என் உயிர் குயிலாய் பதம் என் அறிவனுவன் அறிவனை கருவாய் இருந்த செங்கமல பதம்
என் போன்றவருக்கு இங்கு முன் போன்ற கணத்தில் செய்கின்றிருக்கும் பதம் என்னீரே பதம் எண்ணீர் குயிலாயிருந்தும் இருந்த பதம் என்
என் அன்பெழும்
என் அன்பெழும்
அன்பெழும் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோணகபதம் என்
அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோலகபதம்
என் கவுனியம் வைத்தவ பயனாய் இருந்த செஞ்சலாபதம் என்னிலே கண்மணியான கண்மணிக்கு விருந்தாபதம்
கவுனியும் பயனாயிருந்த செஞ்சலாபதம் என்னிலே கண்மணியான கண்மணிக்கு பதம் என் செல்வமாவதை மிக்க செல்வ தாமரை பொற்பதம் என் பெரிய வாழ்வானவை இருபது நீயாபதம் என் தந்தை தாய்
என் செல்வமா பதம் செல்வ தாமரை பொற்பதம் என் பெரிய வாழ்வான கணிப்பான் இருபது என் தந்தை தாய்
நட்பாம் பதம்
பதம் என்
என் குருவெழும் பதம் என்ற தெய்வ பதம்
என் குருவெழும் எங்க தெய்வம் எனது குல தெய்வ என்
பதம் என்
பொய்களுக்கெல்லாம்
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 தன்னுடைய மாபதம் பொற்பதம்
தன்னுடைய மாபதம்
பொற்பதம் என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பயனுக்கு
என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு ஏற்றி வைப்பாகும் பதம்.
பதம் எல்லாருக்கும் நல்ல பதம் எல்லாம் செய் வல்ல பதம் இணையிலான துணையாம் பதம் எழுமனம் உடைந்து உடைந்து உருகினர் பத்த கிண்ணமுதாகும் பதம் எழுதொரே பாலில் தந்தைகள் தக்கனை தக்கனை இனிக்கும் பதம் ஏற்றமும் கனிவாக கண்ண கற்கண்டு நேர்ந்த வரிக்கும் பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயதர்ச விளக்கடு நற்பதம் ஈரலா பதையெல்லாம் திருப்பதாடி இருந்த பதமே.
எல்லாருக்கும் நல்ல பதம் இணையான எழுமனம் உடைந்து உடைந்து எழுதொரே பாலில் தந்த எழு தக்கனை ஏற்றமும் கனிவாக கண்ண எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தில் ஈரிலா
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய துணைவேசனம். அருட்ஜோதி தெய்வமென்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருச்சாரு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம்
பொருட்சாரு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம்
இருபாடு நீக்கி ஒளி
நீக்கி ஒளி ஈந்தருளும்
அருளும் தெய்வம்
எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கு அருளும் தெய்வம்.
எண்ணியவார்
திருப்பாடர் உவங்கனையும்
பாடருவங்களையும்
சிவமாக்கும் தெய்வம்
சிவமாக்கும் தெய்வம்
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம்
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே
தெய்வம் அதே
அதே தெய்வம்.
தெய்வம்.
எல்லாம் செய்வல்ல தெய்வம்
எங்கோ நிறை தெய்வம்
என் உயிரில் கலந்தனக்கே
இன்பம் நல்கும் தெய்வம்.
நல்லாருக்கு நல்ல தெய்வம் நடுவான தெய்வம்
நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம்.
எல்லாருக்கும்
கற்றவர்க்கும் கழிப்பருளும் தெய்வம். காரணமாம் தெய்வம் அருள் பூரணமாம் தெய்வம்.
செல்லாத நிலைகளெல்லாம்
செல்லுகின்ற தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
தாயாகி தந்தையுமாய்
தாங்குகின்ற தெய்வம்.
தன்னை நிகரில்லாத
தனித்தலைமை தெய்வம்.
வாயார வாழ்த்துகின்றோர்
மனக்கவர்ந்த தெய்வம்.
மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம். தாயாது கனியாகி கலந்திருக்கும் தெய்வம். கருணை நிதி தெய்வமுற்றும்
காட்டுவிக்கும் தெய்வம்.
சேயாக என்னை வளர்க்கும் மகா தெய்வம்.
தெய்வம்
சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம்.
என் இதய கமலத்தே
இருந்தருளும் தெய்வம். எண்ணிரண்டு கண்மணிக்குள்
விளங்குகின்ற தெய்வம். பொன்னடியன் சென்னிலே
பொருந்த வைத்த தெய்வம். பொய்யாத தெய்வமிடர் செய்யாத தெய்வம்.
அந்நியமல்லாத தெய்வம்
அறிவான தெய்வம்.
அவ்வறிவு
அறிவாமே
அன்பான தெய்வம்.
செந்நிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
எண்ணியவா விளையாடென்று
என்னை அழைத்த தெய்வம். எல்லாம் செய்வல்ல சித்தே எனக்கு ஈண்ட தெய்வம். நன்னிய புலம்பலத்தே
நடம்புரியும் தெய்வம். நானாகி தானாகி நன்னுகின்ற தெய்வம்.
பன்னிய பூஜையிலே படித்த பெருந்தெய்வம்.
பாடுகின்ற
மறைமுடியில்
ஆடுகின்ற தெய்வம். திண்ணிய எங்களை உலகம் செப்ப வைத்த தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற
தெய்வம்
தெய்வம் அதே தெய்வம் இச்சையெல்லாம் என கழித்தே எடை கலந்த தெய்வம் இறங்கி சிதம்பரத்தே என்றும் நம்பொருளான நடேசர் பதத்திற்கு அபயம் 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 அபயம். வெச்சென்ற மாயை வினையாதியால் வந்த அச்சந்தவி குணம் ஐயர் பதத்திற்கு அபயம் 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 அபயம். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்குணம் புண்ணியனா தெய்வ பொன்னடி போதுக்கே அபயம் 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 அபயம். மன்னம்பரத்தே வடிவில் வடிவாகி பொன்னம்பல தாடும் பொன்னடி போதுக்கே அபயம் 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 அபயம்.
அவர் போடு, அவர் போடு.
நாத முடிவில் நடம்புரிந்தன்பர்க்கு போதமளிக்கின்ற பொன்னடி போதுக்கு அபயம் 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 அபயம். உச்சி தாழ்கின்ற உறவோர்
உறவோர்
இல்லை
உறவான சச்சிதானந்த தனிநட போதுக்கே அபயம் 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 அபயம்.
சச்சிதானந்த
சித்தமும் உள்ளமும் திணிக்கின்ற புத்தமுதாகிய பொன்னடி போதுக்கே அபயம் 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 அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய துணிகதேசனம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய துணிகதேசனம்.
என்னதான் அந்த மட்டத்தை நான் ராமலிங்க அபயம் ராமலிங்க.
இந்த பூ இந்த கொடுங்க. காமன்.
நம்ம தலைமையில நார் இருக்காரு, நார் தெரியுது பாருங்க. கீழே இறக்கி போடுங்க. அது புது கவர், கவர் அமுக்குங்க.
இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா, பார்த்துக்கலாம். சார், ரெண்டு பூ ரோஸ் ரோஸ் ரோஸ். என்னம்மா, என்ன?
போய்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனக்கவர்ந்த தெய்வம், மலரடியில் சென்றிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி.